Monday, the Gospel of the day. Love one another just as I have loved you. By making the hero of the parable a Samaritan, Jesus insists that a renegade is my neighbor. The Jews viewed Samaritans as renegades, hated and despised people. The priest and the Levite, by passing the other way, demonstrated that the law of ritual service takes the precedence over the law of love. Which of these three one proved himself a neighbor? The one who took pity on him. Go and do the same yourselves.
அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். நான் அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். புனிதமான புதிய கட்டளை அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். ஜாதி சமய வெறிகள் மறைய அன்பு செய்யுங்கள். மனிதநேயம் மண்ணில் மலர அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள்.
அன்பு செய்யுங்கள். தந்தை மகன் தூயாவின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, இந்த திருப்பலியை நாம் தகுந்த முறையில் ஒப்பு கொடுக்க தடையாக இருக்கின்ற நமது பாவங்களை நினைத்து மனம் வருந்துவோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும். ஆண்டவரே
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் தகுதிக்கும் வேண்டுதலுக்கும் மேலாகவே எங்களுக்கு உமது பரிவிரக்கத்தினால் அருளுகின்றீர் என்பதை நினைத்து நாங்கள் மகிழுகின்றோம். தீமை செய்வதில் அச்சம் கொள்கின்ற நல்ல மனசாட்சியையும் எதையும் உம்மிடம் துணிந்து கேட்கின்ற ஆழமான விசுவாசத்தையும் எங்களுக்கு தந்தருளும். உம்மோடும் தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டின் வாயிலாக நற்செய்தி எனக்கு கிடைத்தது. திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பொருட்டு அருள் கூர்ந்து உங்களை அழைத்த அவரை விட்டுவிட்டு இவ்வளவு குறுகிய காலத்தில் வேறு ஒரு நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே, எனக்கே வியப்பாய் இருக்கிறது. நீங்கள் பெற்றுக்கொண்ட நற்செய்தி நின்று மாறுபட்ட ஒன்றை யாராவது உங்களுக்கு அறிவித்தால் அவர்கள் சபிக்கப்படுக. நான் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்கவா பார்க்கிறேன்? நான் இன்னும் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்க பார்த்தால் கிறிஸ்துவுக்கு பணியாளனாய் இருக்க முடியாது. நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தி மனிதரிடமிருந்து வந்ததல்ல, இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டின் வாயிலாக அது எனக்கு கிடைத்தது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை. அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். அவர் தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை. என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை. தம் மக்களுக்கு அவர் மீட்பை அளித்தார். தம் உடன்படிக்கை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார். அவரது திருப்பெயர் தூயது, அஞ்சத்திற்கு உரியது. அவரது புகழ் என்றென்றும் நிலைத்துள்ளது.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக.
உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரித்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியாய் வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறு லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Who is my neighbor? எனக்கு அடுத்திருப்பவர் யார்? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Love of God spares us from death. Love of our neighbor from sin. For no one sins against someone he loves. இறையன்பு சாவிலிருந்தும் பிறர் அன்பு பாவத்திலிருந்தும் நம்மை காக்கிறது. ஏனெனில் தான் அன்பு செய்யும் ஒருவருக்கு எதிராக யாரும் பாவம் செய்வதில்லை. இது ஒரு மிக சிறந்த ஆழ்ந்த தத்துவம். அன்பு இருக்கின்ற இடத்திலே எத்தகைய ஒரு சிறிதளவு கூட மனம் நோகச் செய்யக்கூடாது என்பது உண்மை, ஒரு நல்ல அனுபவம். தங்கை வீட்டுக்கு முதல் மகள். அப்ப அந்த குழந்தைகளுக்கே இருக்கக்கூடிய பிடிவாதம், எப்படிப்பட்ட பிடிவாதம்? ஏதாவது ஒண்ணு வேணும்னா வீடு கிளியிற மாதிரி சத்தம் போட வேண்டியது. என்னம்மா பிள்ளைய வளர்க்குற, இந்த மாதிரி சத்தம் பண்ணி அடம் பிடிக்குது, நான் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், சரி நான் செய்யினேன். அடுத்த தடவை சத்தம் போட்டாம அப்படி குண்டு கட்டா தூக்கி கொண்டு போய் பெட்ரூம் போயிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ஒரு சின்ன ஸ்கேலை வச்சுக்கிட்டு சத்தம் போட்டீங்கன்னா அடிப்பேன். அது இன்னும் சத்தம் போடுது, அடி, இன்னும் சத்தம் போடுது, இன்னும் அடி, அடி வலிக்க வலிக்க சத்தம் குறைஞ்சு போச்சு. ராத்திரி தூங்கும் பொழுது இந்த குழந்தை பெணாத்துது அப்படின்னு குழந்தை சிறுமி சிறுமி அழுகுது. இதை கேட்கிற பெற்றோர்களுக்கு மனசு கேட்க. அடுத்த நாள் எங்க குழந்தைய நாங்க தண்டிச்சுக்கிறோம், தயவு செய்து அடிக்காதீங்க, ராத்திரி பூரா குழந்தை தூங்கல. அதுதான் பெற்றோருடைய அன்பு, தாய் அன்பு, தந்தை அன்பு. தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா மற்றவங்க அன்பு, ஒரு டீச்சர் அன்பு கண்டிக்கிற தண்டிக்கிற தகையில் இருக்கும். பெற்றோருடைய அன்புக்கு ஈடாகாது. அதே போன்றுதான் இறைவனுடைய அன்பும். நம்மளாம் என்ன நினைக்கிறோம்? யாராவது ஒருத்தர் நமக்கு தப்பு செஞ்சா, தீங்கு செஞ்சா, அல்லது ஒரு பெரிய குற்றவாளி, அவன் ஏன் சாகாம இருக்கிறான், கடவுள் ஏன் அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்லாம் சொல்றோம். ஆனால் இறைவன் மன்னிக்க தயாராக இருப்பவர், தண்டிக்கவும் தயாராக இருப்பவர் அல்ல. தீயவன் மனம் திருந்தி சாக வேண்டும் என்பதே அல்ல, மனம் திரும்பி வாழ வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இதுதான் இறைவனுடைய தனிப்பெரும் அன்பு. படைத்தவனை நேசித்தல் ஆன்மாவின் ஆதாரம். நம்மை போல் பிறரை நேசித்தல் வாழ்க்கை சக்கர ஆரம் என்றார் வந்தவர் இயேசுமா காவியம். படைத்தவனை நேசித்தல், படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக நம்மை படைத்தார் தன்னை வணங்க. இறைவன் நம்மை படைத்ததன் அர்த்தம் என்ன, நோக்கம் என்ன? அவரை அறிந்து கொள்ளவும் அவரை ஆராதிக்கவும் அவரை நேசிக்கவும் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் சின்ன குருப்படத்திலே நாம் கற்றுக்கொள்கின்ற அடிப்படை மறை கல்வி. ஆக நம்மை போல் பிறரை நேசித்தல் வாழ்க்கை சக்கர ஆரம். ஒரு சக்கரத்துக்கு ஆரமாக இருப்பது இந்த பிறர் அன்பு. இறை அன்பும் பிறர் அன்பும் சேர்ந்து இருத்தல். உதவும் கடமை சிறிதும் இல்லாது உதவும் கைமாறு எதிர்பார்க்காத பாச பனைமரம் சமாரியனே சான்றோன் அயலவனும் பிறனும். யாரு உதவணுமோ அவங்க உதவல. இந்த நல்ல சமாரியன் உவமையில பாருங்க, அந்த குருவோ லேவியரோ இவர்கள் எல்லாம் இந்த வேதத்தை படித்தவர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? இறைவனை அன்பு செய்ய வேண்டும், பிறருக்கு அன்பு செய்ய வேண்டும், எல்லாம் படித்தவர்கள், தெரிந்தவர்கள். ஆனால் பழக்கங்கள், சம்பிரதாயங்கள், ஐயோ அடிப்பட்டவனை தொட்டா, ரத்தத்தை தொட்டா தீட்டு, நான் கோயிலுக்கு போகணும், நான் தொட மாட்டேன். ஆக இறை அன்பை விட இந்த சட்ட சம்பிரதாயங்களும் பலவிதமான கட்டுப்பாடுகளும் டாபூஸ் என்று அழைக்கக்கூடியவைகளும் முன்னின்று இந்த அன்பை பிரதிபலிக்க வைப்பதற்கு தடையாக அமைகின்றன. மாறாக யார் இந்த சமாரியன்? சமாரியனோட பேசக்கூடாது, சமாரியர்கள்லாம் கீழானவர்கள், அவரோடு உறவு முறை கொள்ளக்கூடாது என்றெல்லாம் கருதப்பட்ட சமாரியன் வந்து உதவி செய்கிறார். கைமாறு எதிர்பார்க்காமல் பாச பனைமரம். அல்ல, இயேசு காவியத்தில் எவ்வளவு தூரம் பாசத்திலே அவன் எப்படி இருக்கிறான் பாருங்கள். இறங்கி வந்து அவனுடைய கட்டுகளுக்கு கட்டு போட்டு ரத்தத்தை எல்லாம் துடைத்து தான் வைத்திருந்த திராட்சை பழ ரசத்தை அதில் ஊற்றி அவனை தூக்கி தன்னுடைய வாகனத்தில் வைத்து சத்திரத்துக்கு கொண்டு போய் சத்திரக்காவலிடம் கொடுத்து அவனுக்கு உதவி செய்து கொஞ்சம் காசு கொடுத்து, அப்படியும் இன்னும் செலவானால் நான் வரும்போது கொடுக்கிறேன். பாசத்தில் பனைமரம், சமாரியனே சான்றோன், அயலவனும் பிறனும். At the crepuscule of your life, you will only be examined of love. விண்ணக வாசலில் அன்பால் நாம் தீர்ப்பிடப்படுவோம். என்ன அர்த்தம்? விண்ணக வாசல் போய் நிற்கும் பொழுது நீ என்ன காரியங்கள் செய்தாய் என்று கேட்கப்படும் பொழுது இயேசு விரும்புவது எப்படிப்பட்ட காரியங்கள்? ஆலயங்களை கட்டினேன், பள்ளிக்கூடங்களை கட்டினேன், அனாதை ஆசிரமங்களை கட்டினேன், ரோடு போட்டேன், அல்லது மரம் வைத்தேன். அரசன் அசோகன் என்ன செய்தார்? சாலை ஓரம் மரம் வைத்தார். ஏன்பா சாலை ஓரம் மரம் வைச்சார் அப்படின்னு கேட்டேன். நான் பையன் சொன்னா, நடுவில் வச்சா வண்டிகள்லாம் முட்டிக்கும் சார், அதனால சாலை ஓரம் வச்சாராம். இப்படி பல காரியங்கள் அசோகர் செய்தார். அது போல தீர காரியச்சாரங்கள் இதை செய்தாயா என்று விண்ணக வாயிலை நாம் கேட்கப்பட மாட்டோம். மாறாக இரக்க செயல்கள், தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்தாயா, பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுத்தாயா, உடை கொடுத்தாயா, சிறையில் இருப்பவர்களையும் தனிமையில் வாடுபவரையும் சந்தித்தாயாக. இதுதான் விண்ணக வாயிலில் அன்பால் நாம் தீர்ப்பிடப்படுவோம் என்பதும். Let us perform simple acts of kindness whenever we can. They always come back to us sometime or in some way. சிறிய காரியங்களை, அன்பின் காரியங்களை அவ்வப்பொழுது நாம் செய்ய பழக்கிக் கொள்ள வேண்டும். சிறிய காரியங்களாக இருக்கும்.
ஆனால் அதை அன்றே அப்பொழுதே செய்ய வேண்டும். சரி, நான் இப்பொழுது செய்கின்ற சிறிய காரியமாக இருந்தாலும் ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய் என்பதை போல செய்தல் வேண்டும். நம்மால் முடியும் பொழுதெல்லாம் சிறு இரக்க செயல்கள் புரிவோம். அவை அனைத்தும் ஏதாவது ஒரு வழியில் எப்பொழுதாவது நமக்கே திரும்ப வரும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஆக இறைவன் நமக்கு தருகின்ற நல்ல பாடம் இந்த பிறர் அன்பு என்பது ஒரு நாணயத்துக்கு எவ்வாறு இரு பக்கங்கள் உள்ளனவோ, ரெண்டு பக்கமும் சரியாக இருந்தால்தான், ஒரு பக்கம் தேய்ந்து போய் பாசி பிடித்து போய் இருந்தால் அது செல்லா காசு. அதே போன்று இறையன்பு இருக்க பிறர் அன்பு இல்லாவிட்டாலும், பிறர் அன்பு இருந்து இறையன்பு இல்லாவிட்டாலும் அது செல்லா காசு, செல்லா வாழ்வு. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord of all time, I pass through this world only once. Any good therefore that I can do, or any kindness I can show to any fellow human being, help me do it now. Let me not defer or neglect it, for I shall not pass this way again. காலங்களை கடந்த தெய்வமே இறைவா, நான் ஒரு முறையே வலம் வரும் இந்த உலகில் யாருக்காவது எந்த நன்மையாவது செய்ய முடிந்தால், யாருக்காவது அன்பை காட்ட முடிந்தால் இப்போதே செய்ய வரம் தாரும். மீண்டும் இவ்வழி வரப்போவதில்லை என்பதை உணர்ந்து முத்தி போடாது இருப்பேனாக. சிறு செயலாக இருந்தாலும் அதற்கு நன்றி பாராட்டுகின்ற உள்ளங்களாக எங்கள் உள்ளங்கள் அமையட்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
அன்புலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவனென்போம். அன்பில்லா மனிதனையோ இருளின் பிள்ளை என்போம். தம் மகனை நம் பொருட்டு கடவுள் அனுப்பி வைத்தார். அவர் நம்மை அன்பு செய்து மீட்பை மலர வைத்தார். அன்புலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவனென்போம்.
அன்பில் அச்சமில்லை, அச்சம் அன்பில் அகலும், அச்சம் கொள்ளும் மனமோ அன்பில் நிலைப்பதில்லை. இறைவனை அன்பு செய்தே என்று சொல்லும் மனிதன் அயலார் அன்பை மறந்தால் அவனோ வாழ்வில் பொய்யன். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இணையாய் நிலவும் அன்பு இறைமகனின் வாழ்வினிலே நிலைத்திடும் மீட்பின் அன்பு. அன்புலகம் படைத்திடுவோம், அன்பே இறைவன் என்போம். அன்பில்லா மனிதனையோ இருளின் பிள்ளை என்போம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.